ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
Puducherry பிராந்தியமான ஏனாமில் வணிகர் சங்க கௌரவ தலைவராக இருப்பவர் மெஜெட்டி சத்யபாஸ்கர் வெங்கடேஸ்வர். டாக்டரான இவரது மகள் ஹரிணியாவுக்கு கடந்த கோடையில் விஜயவாடாவை சேர்ந்த சாகித்திற்கு திருமணம் செய்து வைத்தார். இந்த தம்பதி தலப்பொங்கல் கொண்டாடும் நிலையில் மருமகன் சாகேத் மனைவியுடன் மாமியார் வீட்டிற்கு வந்துள்ளார். புதுமண தம்பதிக்கு மெஜெட்டியின் கூட்டு குடும்பம் இன்று மதியம் தடபுடல் விருந்து வழங்கியது. ஸ்வீட், காரம், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ஐட்டங்கள் என 470 உணவு வகைகள் பரிமாறப்பட்டது. மாமியார் குடும்பம் பாசத்துடன் பரிமாறிய தலப்பொங்கல் விருந்தை பார்த்து மருமகன் சாகேத் அசந்து போனார்.
நாங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி. நாங்கள் 4 பிரதர்ஸ் இருக்கிறோம். 4 பிரதர்ஸில் இந்த வருஷம் இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால இந்த சங்கராந்திக்கு வந்து மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷத்துலேயும் இந்த மாதிரி சங்கராந்தி ஒரு புதுசாக ஒரு புரட்சிகரமாக நடத்துறது எங்களுக்கு ஒரு சாம்பிரதாயம். அதுதான் எல்லாம் சேர்ந்து சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க. அவங்க கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு கெட் டுகெதராக இருக்கிறது. இந்த சங்கராந்தி நாள் தான் எல்லாருக்கும் ஒரு டைம் கிடைக்கும். அதனால நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.